பிரிகிரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இணைந்திருப்பவர் எக்ஸ் புகழ் திரு AK அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கார்த்திக்.
கரூர்ல நடக்கக்கூடாத ஒரு துயர சம்பவம் நடைபெற்றது. முதல்ல இது யார் மேல தவறு? நடிகர் அரசியல்வாதி திரு விஜய் அவர்கள் மேலையா, இல்ல ஆளுகிற அரசாங்கம் திரு திமுக ஸ்டாலின் அரசு அவர்கள் மேல குறைபாடா?
முதல்ல இந்த துயரமான சம்பவத்துல உயிரிழந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம நம்ம அஞ்சலியும் செலுத்திக்கிறோம். அது போக யார் மேல குற்றம் அப்படின்ற வந்து அந்த ஒரு கேள்வி வந்து இப்ப கேட்க வேண்டிய கேள்விதான். பட் ஆனா அதுக்கு ஒரு பதில் வந்து இந்த சமயத்துல நம்ம கிட்ட கிடைக்கல. பட் என்ன மாதிரி நமக்கு வந்து இந்த விஷயத்த பாக்குறோம்னா, it's a failure from all angles. இத பாக்குறோமே, பிளானிங் பண்றதுலேருந்தும் அந்த இடத்த வந்து அப்ரூவ் பண்றதுலேருந்தும் கூட்டம் சேர்ந்ததுலேருந்தும் மக்கள் மேலேயும் தப்பு இருக்கு. அதான் சொல்றேன், கூட்டம் சேர்ந்ததுலேருந்தும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அலகேஷன்ஸ் கொடுக்குறாங்க, சதின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, ஆம்புலன்ஸ் வந்தது, அந்த ஒரு பேரிகேட் போட்டு தடுத்தது அப்படின்ற சில விஷயங்கள்லாம் நாம் பார்க்குறோம். அதை வந்து ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்ற இடத்துல தவெக வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரு தெளிவு இல்லை. அதுக்கப்புறம் அதோடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கவர்மெண்டோடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதனால ஒட்டுமொத்தமா இந்த விஷயத்த பார்த்தா முதல் கோணல் முற்றும் கோணல்ன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி மட்டும் நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. துயரமான சம்பவம். இது மாதிரி பல சம்பவங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இது ஒரு நம்ம கவர்மெண்டோட கையாலாகாத தனம் தான் வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுல வந்து விஜய் இந்த அரசியல் இந்த ஒரு இதுல வந்து என்ன சொல்றது, அவரை வந்து ஒரு ட்ராப் பண்ணிட்டு அவரை வந்து சதி வலையில சிக்க வைக்கப்பட்டாரா, இல்ல அரசாங்கம் வேடிக்கை பார்த்ததா, இல்ல இது வந்து விஜய் மேலதான் குற்றமா அப்படிங்கிறது வந்து போக போக அந்த ஒரு அந்த தகவல் வர வர விசாரணை நடத்த நடத்த தெரியும். பட் அதையும் நம்ம பாக்குறோம்.
இல்ல, அந்த விசாரணை நம்ம பார்த்திருப்போம்.
என்னைக்குமே வந்து ஒரு
இப்ப ஆஹ் இதே ஜெகதீசன், அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில தான் அந்த விசாரணை குழு வந்து தமிழக அரசு நியமிச்சாங்க. எப்படி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவம் இருக்கு. ஆனா இதை எதிர்த்து அவங்க சிபிஐ போயிருக்காங்க. தவெக தரப்புல இருந்து எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர் யார் யார் மேல போடப்பட்டிருக்கு? இவங்க தமிழக அரசு மூலியமா அமைக்கிற அந்த விசாரணை கமிஷனை நம்பலாமா, இல்ல இதுல ஏதாவது அரசியல் தலையீடு இருக்குமா, இல்ல சிபிஐ விசாரணைக்கு கோர்ட் உத்தரவிடுமா?
இந்த விசாரணை ஒன் மேன் விசாரணை கமிஷன் ஆர் ஒன் உமன் விசாரணை கமிஷன்லாம் வந்து ஒரு ஹம்ப கண் துடைப்பு தான். அதை வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டோம். ஆஸ் ரீசன்ட் ஆஸ் இந்த இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது இல்லையா, தூத்துக்குடி சு அதுலயும் பார்த்தோம். கடைசியா வந்து யார் வந்து சுட்டாரோ அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்ததையும் நம்ம பார்த்தோம், அங்கீகாரம் பண்ணி. ஸோ இதெல்லாம் இந்த ஒன் மேன் கமிஷன். அதே மாதிரி இந்த சந்துரு அப்படின்றவர் வந்துருவார். இந்த ரிட்டையர்டா நிறைய பேர் இருக்காங்க, இதுக்காகவே ஒரு இதுவா ஒருத்தொருத்தர்கிட்டையும் ஒரு கமிஷன் கொடுத்துட்டு ஒரு ஒரு ஆறு மாசம் அஞ்சு மாசம் இது பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வரப்போறது. கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு ஒரு சொல்யூஷன் வந்து அந்த விசாரணை கமிஷனால பண்ண முடியாது. அப்படி விசாரணை கமிஷன் வச்சுதான் இந்த சம்பவத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அப்போ ஒரு பெரிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரும் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப அந்த போலீஸ்க்கு அந்த ஒரு கேப்பபிலிட்டி இல்லையா, அந்த திறன் இல்லையா அப்படின்ற கேள்வியும் வருது இங்க. ஏன்னா இது இது வந்து இப்போ பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே இந்த கள்ளக்குறிச்சியில அந்த ஒரு காலேஜ
இல்ல, அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, குறிப்பா காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்தது இவ்வளவுதான், ஆனா அதை விட அதிகமா தான் நாங்க வந்து நடிகர் அரசியல்வாதி விஜய் அவர்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது.
கிரவுட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய சயின்ஸ் அண்ட் ஆர்ட்டுங்க. அது வந்து இப்போ அது அது வந்து ஒரு அதில் ஒரு திறமையான நிர்வகிக்க வேண்டிய விஷயம். இப்போ கூட ரீசெண்டா வந்து நாக்பூர்ல ஒரு D I G who is a very crowd management specialist where இந்த லாஸ்ட் கும்பமேளா இப்ப நடந்ததுல அதுக்கு முன்னாடி இந்த கும்பமேளா எல்லாம் அவர் தான் வந்து சூப்பர்வைஸ் பண்ணி மேனேஜ் பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, அதை பார்த்தா நமக்கு புரியும். ஸோ இது வந்து நான் வந்து இப்ப இருபதாயிரம் பேர் வந்துட்டாங்க, நான் வந்து ஐநூறு போலீஸை போட்டேன் அப்படின்னா உடனே வந்து அசம்பாவிதம் இல்லாம நடத்த முடியுமா, தடுத்துற முடியுமா? அது இல்லை. இது வந்து ஒரு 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 பெரிய பிளானிங் தேவை. இங்க வந்து இடம் தேர்ந்தெடுத்ததுலயே வந்து ஒரு விவகாரம் இருக்கிறத பாக்குறோம். இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல அந்த ரவுண்டானாவை கேட்டிருக்காங்க, அதை கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு மாத்தி கேட்டிருக்காங்க, அதை அப்ரூவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா இதற்கு முன்னாடி நடந்த டிஎம்கே ரேலிஸ் வேர் இந்த முதல்வர், முதல்வருடைய பையன், துணை முதல்வர் இவங்கெல்லாம் கலந்து கொண்ட ரேலிஸ் எல்லாம் வந்து இவங்க முன்னா கேட்ட அந்த ரவுண்டானா பகுதியில அப்ரூவ் பண்ணிட்டு நடந்ததை நம்ம பாக்குறோம். ஸோ இதை நீங்க தோண்ட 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 பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வெளியில வருது. இது வந்து போக போக தான் நமக்கு வந்து ஒரு என்ன தீர்வு அப்படிங்கிறது கிடைக்குமே தவிர இவங்க வந்து ஒரு அரசியல் ஆக்கிட்டாங்க. சில பேர் சொல்றாங்க இதை இதை போய் அரசியல் ஆக்குவீங்களா இந்த துயரமான சம்பவத்துல? ஏன்னா நம்ம பார்த்தோம்னா இங்க வந்து காத்தால மார்னிங் வாக் போனா கொலை செஞ்சு அரசியல் ஆக்குறத பாக்குறோம். இல்ல ஒரு இடத்துல வந்து பத்திரிகை ஆபீஸ்க்குள்ளேயே புகுந்து ஆஹ் அவரை தீ வச்சு கொளுத்தி அதை பண்றது அரசியலாக்குறத பாக்குறோம். ஆஹ் எல்லாமே அரசியலான ஒரு க ஒரு கள்ளச்சாராய விஷயம் எப்படி அரசியலாக்குறதுன்னு பாக்குறோம். தூத்துக்குடி சம்பவத்தை பாக்குறோம். இது மாதிரி பல சம்பவங்கள் வந்து அரசியல் தான் ஆக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு அது. பட் அதனால இது வந்து அரசியல் பார்வையிலேருந்து விலகி தப்பி செல்ல முடியாது. நான் வந்து அந்த ஒரு குழந்தைய வச்சு தீ வச்சு அந்த ஒரு ஸ்கூல் வேனை அந்த விஷயமும் நமக்கு ஞாபகம் வருது. ஸோ இது இது வந்து தமிழ்நாட்டோட சாபக்கேடா இருக்கு. இந்த அரசியல் கட்சிகள் பண்ற இந்த கூத்துகளில் வந்து தமிழ்நாட்டோடைய சாபக்கேடா இருக்கு. அதை வந்து நாம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது போக இப்போ இந்த விஷயத்துக்கு யார் காரணம் திருப்பி அந்த கேள்வியை கேட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தான் காரணம். இதுல சம்பந்தப்பட்டவங்க இந்த விஜய், விஜயோடைய கட்சி, அதோட நிர்வாகிகள், அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்கலேருந்து போலீஸு பர்மிஷன் கொடுத்தது, அரசாங்கம், அதற்கப்புறம் அதுக்கு நடந்த அந்த சதி வேலையில ஈடுபட்டதா சொல்லப்படக்கூடிய சில விஷக்கிருமிகள், ஆஹ் எல்லாருமே தான், பொதுமக்களும் சேர்த்து சொல்றேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஒரு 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 இது இல்லாம போயிடுச்சுங்க. இந்த மக்களுக்கு வந்து நம்ம என்னதான் சொல்றோம், கிரேஸு பாக்கிறதுக்கு வரக்கூடாதா, என் உரிமை இல்லையா, எல்லாம் பேசலாம். பட் எந்த விஷயத்துக்கு எப்படி கூடணும், எந்த மாதிரி இருக்குல்ல, அது ஒரு பாதுகாப்பான இடமா, அந்த இடத்துக்கு போனா நம்ம என்ன இருக்கும், குழந்தைகளை அழைச்சின்னு போகக்கூடிய இடமா, வயசானவங்களை அழைச்சின்னு போகக்கூடிய இடமா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தா நம்மளால சமாளிக்க முடியுமா? இதுக்கு முன்னாடி அந்த ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட்ல இதே மாதிரி ஒரு விஷயத்த பார்த்தோம், மாதிரி பல இதுல பாக்குறோம். ரீசெண்டா அந்த அல்லு அந்த இதுல வந்து
இது இதுதான் ஒரு கேள்வி வருது. ஆஹ் மக்கள் ஆஹ் விஜய் அவர்கள் தாமதம் வந்தாங்க, அதை தாண்டியுமே அரசாங்கமும் தொடர்ந்து இதே மாதிரி நம்ம வந்து மெரினா நடந்த சம்பவம், ஆஹ் விமானம் அந்த சாகச விழா நடந்த துயரமான சம்பவம், ஏ ஆர் ரஹ்மான் அதுல வந்து கான்வாய் சிஎம்மோட கான்வாயே அங்க மாட்டிக்கிட்ட சம்பவங்கள் பாக்குறோம். அப்புறம் இப்ப இப்படி சோ அரசாங்க சைட்லயுமே இந்த வந்து இந்த ஸ்டாம்பைடு இந்த கூட்டத்தை வந்து காவல்துறையினால ஒழுங்கா வந்து நடவடிக்கையோ சரியா கணிக்க முடியலையோ, இது வந்து ஒரு உளவுத்துறை எல்லாமே டோட்டல் ஃபெயிலியர். இந்த கும்பல் இவ்வளவு கும்பல் வருதுன்னா அங்க டிஎஸ்பி வரணும்னு முன்னாள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வேற காவல்துறை மேல பகிரங்கமான குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
கண்டிப்பா
அதோட அதை பற்றி உங்களோட பார்வை?
கண்டிப்பா அது அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரின்ற போது இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதை வச்சு கரெக்டா தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூ நான் பார்த்தேன். அது போக இந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய திறன் நம்ம போலீஸ்க்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, யார்கிட்ட இருக்கு, அவங்க யார் தூண்டுதல்ல வந்து பண்றாங்க, ஆர் வந்து எதுவுமே பண்ணாம இருக்காங்களா அப்படின்ற அந்த அந்த சந்தேகம் வருது. அதனாலதான் அவங்களுடைய உண்மையான திறன் என்ன அப்படின்னு ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு இணையான ஒரு துப்புரவு தன்மை கொண்ட ஒரு இதுன்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கா? இப்போ நான் ஏற்கனவே இப்ப நம்ம பட்டியலிட்டா மாதிரி அந்த ஏர்ஃபோர்ஸ் சம்பவமா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி சம்பவமா இருக்கட்டும், ஆஹ் அவர் வந்து இப்போ நடந்த இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், இல்ல பல சம்பவங்கள்ல பாத்தீங்கன்னா இதை சார்ந்த வெளி வெளி மாநிலங்கள் நடந்த இந்த ஆர்சிபி ஐபிஎல் செலிப்ரேஷன்லயும் இதே மாதிரி ஒரு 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 சம்பவம் நம்ம பார்த்தோம்.
ஒரு புஷ்பா டூ ரிலீஸ் போது அந்த தேட்டர்ல நடந்த அந்த சம்பவத்தையும் பாக்குறோம், இது கும்பமேளா நடந்த சம்பவத்தையும் பாக்குறோம், ரீசெண்டா நடந்த கும்பமேளா சம்பவத்தையும். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, இது மாதிரி ஒரு விஷயம் ஒரு கிராண்ட் ஸ்கேல்ல பொதுமக்கள் கூட்டுறாங்க அப்படின்னு நடக்கும் பொழுது அதோடைய திட்டமிடுதல் எந்த அளவுக்கு வந்து இருக்கணும், அந்த அந்த ஒரு ப்ரொசீஜர் அண்ட் புரோட்டோகாலை எந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல எப்படி இருக்கணும். இதுல நிறைய பேர் மறந்துடுறாங்க கார்த்திக். நான் ஒரு விஷயம் சொல்றேன். டூ தௌசண்ட் ஃபைவ் ரைட், அந்த வெள்ளம் போது பாதிக்கப்பட்ட இடத்துல ஒரு இதே ஒரு திமுக நிர்வாகி தனசேகரன் என்பவர் வந்து ஒரு தவறான தகவல் சொல்றாரு. இந்த டோக்கன் வாங்கிக்கங்க, டோக்கன் வந்து இன்னியோட லாஸ்ட் நாள், இந்த டோக்கனை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிவாரணம் கிடைக்காதுன்னு சொல்லி அங்க வந்து ஒரு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்தது. இதுவும் இதே மாதிரி ஒரு முப்பது நாற்பது பேர் ஒரு பலியானாங்க. அதாவது கவர்மெண்ட் கிட்டே இருந்து டோக்கன் வாங்குறதுக்காக, வெள்ள நிவாரண நிதி டோக்கன் வாங்குறதுக்காக. நம்ம வந்து அதுதான் சொல்றேன், நம்மளுக்கு எல்லாம் ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் ஜாஸ்தியா இருக்கு. நம்ம மக்கள் எல்லாம் அந்த வல்லாரைக்கீரையை வந்து நிறைய சாப்பிடணும். அதனால இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது மக்கள் மேலேயும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. யாருக்கு யார் பின்னாடி போகணும், எதுக்காக போகணும், என்ன மாதிரி ஒரு நிலைமையில இருக்கோங்கிறது நமக்கு வந்து தெரிய மாட்டேங்கிறது. பட் அதுவும் ஒரு சைடு இருந்தா கூட கவர்மெண்ட் கிட்ட தான் அந்த மிஷினரி இருக்கு. இந்த போலீஸை டிப்ளாய் பண்ணாங்க, எண்ணிக்கை இங்க கணக்கு கிடையாது. அந்த எண்ணிக்கை இப்ப இருபதாயிரம் பேருக்கு நான் ஐநூறு பேர் போலீஸ் போட்டேன்ற
இதுல வந்து கவர்மெண்ட் அரசியல் பண்ணிருக்குமா? ஏன்னா இவ்வளவு பெரிய துயரமான சம்பவங்கள் நம்ம பார்த்திருப்போம். annamalai அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு, பெரம்பலூர்லயே நடந்திருக்க வேண்டியது கடவுள் புண்ணியம் நடக்கவில்லை அப்படின்னு. பட் இந்த இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் அவங்களுக்கு பேருக்கும்ல, போலீஸ் அதிகாரிக்கு இன்டெலிஜென்ஸ் பெரம்பலூர்லயே நடக்க வேண்டியது இவ்வளவு கும்பல் வருது, திருச்சியில அஞ்சு மணி நேரம் ஊர்ந்து போற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்ப அரசு இதுல போய் அரசியல் செய்வாங்களா? ஏன்னா ஆஹ் இத்தனை பேர் ஆஹ் உயிர் பலிகள் ஆவாங்க அவங்களுக்கு தெரியுங்களா? தெரிஞ்சு அரசு வந்து அரசியல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சமீபமா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தா அப்படிதானே தோன்றது எல்லாருக்கும். பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல் சார்ந்தவருக்கும் அந்த ஒரு சந்தேகம்ங்கிறது வருது இல்லையா? அண்ணா யூனிவர்சிட்டி யார் அந்த சார் சம்பவத்திலேருந்து அந்த லாக்அப் டெத் நடந்தது இல்லையா? ஸோ அதுலேருந்து இதுக்கு முன்னாடி நடந்த லாக்அப் டெத்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லாக்அப் டெத்ஸ் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுல இருந்து யார் மேல போலீஸ் நடவடிக்கை துரிதமா எடுக்கணுமோ அவங்க மேல எடுக்காம, யாரெல்லாம் வந்து இமிடியட்டா கிரைம் வந்து பண்றாங்களோ அவங்க மேல வந்து வழக்கு பாயாம துரித நடவடிக்கை எடுக்காம, யாரெல்லாம் ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு ட்வீட் போட்டதுனாலயோ இல்ல ஒரு விஷயத்த சொன்னதுனால இல்ல ஒரு பார்ட்டி வந்து ஒரு ஒரு போஸ்டர்ல வந்து செருப்பை தூக்கி அடிச்சாங்கன்னா அவங்களுக்கு மேல ஒரு தனி படையே போட்டு அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு உண்டான இதை பண்ணக்கூடிய விஷயம் நடக்கும் பொழுது இதை வந்து இதை விட்டுட்டு வாழை பிடிக்கிறேன், தும்பியை விட்டு வாழை பிடிக்கிறேன், தலையை விட்டு வாழை பிடிக்கிறேன்ற கதையா இவங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது அப்போ அந்த சந்தேகம் வந்து ஆட்டோமேட்டிக்கா எழுந்தானே. இதுல வந்து அரசியல் காழ்ப்புணர்வு நம்ம பாக்குறோம். ஏற்கனவே வந்து அந்த கரூர் கரூர் கும்பல் அப்படிங்கிறத வந்து எந்த மாதிரி ஒரு மாஃபியா கும்பல் அப்படிங்கிறத வந்து பல தரப்பட்ட விஷயத்துல நம்ம பாக்குறோம். இது ஏன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது? இந்த அதுக்கப்புறம் நடந்த அந்த ஒரு ஒரு டிராமாட்டிக் சீக்வன்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் உடனே டக்கு டக்குன்னு வருது, உடனே துபாயில இருந்து வந்து திருப்பியும் இரங்கல் சொல்லிட்டு தனி விமானத்துல போறது, இங்க வந்து அழறது, இங்க வந்து பேட்டி கொடுக்கறது, இங்க ஒரு கட்சியை ஃபுல்லா பிளேம் பண்றது, விஜய் வளர்ந்து வர இடத்துல அவரை முடக்கிறதுக்கு உண்டான ஒரு சதியோ அப்படின்ற அந்த சந்தேகம் வந்து கண்டிப்பா வரதான் செய்யும். இந்த போலீஸும் அவங்க வந்து தன்னிச்சையா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்ல, அது வந்து முதலமைச்சரோட போர்ட்போலியோல இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் நம்ம வந்து ஒப்பிட்டு கனெக்ட் த டாட்ஸ்ன்னு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம வந்து முன்னுக்கு முரணான நிறைய இன்ஃபர்மேஷனையும் நம்ம பார்க்கணும். அதனால அந்த சந்தேகம் ஆட்டோமேட்டிக்கா மக்கள் மனதில எழும். இது வந்து அரசியல்ல காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் அரசியல் சதியினாலையும் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. பட் இதெல்லாம் வந்து இப்ப சந்தேகம் அடிப்படையில வரக்கூடிய கேள்விகள் தானே தவிர ஒரு நீதிமன்றத்துக்கு போயோ ஒரு சிபிஐ என்கொயரியை வச்சோ அதை அதை புலனறிந்து கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் தான் இருக்கும். பட் அப்படி இருந்தாலும் அதுவும் மூடி மறைக்கப்படுமா, அது வந்து கிடப்பில் போடப்படுமா அப்படின்ற அந்த கேள்விதான் இருக்க தவிர இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு தீர்வு கிடைக்குமா, இல்லை யார் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தண்டிக்கப்படுவாங்களாங்கிற எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
இல்ல, நம்ம பார்த்திருப்போம் இதே புஷ்பா டூ அந்த படம் இதுல வந்து அந்த நடிகர் அவர்கள் இதே மாதிரி ஒரு ஸ்டாம்பேன் நடந்திருக்கு, ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அந்த நடிகர் அவர்கள் மேலேயே வந்து கைது நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டது. இதுவும் அதை ஒட்டி தான் பேச ஆரம்பிச்சாங்க. பட் அந்த கேள்விக்கு கடந்து போயிட்டார் முதல்வர் அவர்கள். இனிமே பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, பட் வந்து கடந்து போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப ஆஹ் இது என்ன மாதிரியான பிரச்சனை வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஆமா, அதெல்லாம் ஒட்டி தானே பண்ணுவாங்க. இப்போ விஜயை அரெஸ்ட் பண்றோம், ஏ ஒன்னா அவர் ஏ ஒன்னா கூட அவர் போடல. ஏ ஒன்னா இருக்கிறது வந்து அந்த அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகி, ஏ டூ வந்து I think அந்த ஆனந்த் அப்படின்றவர் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அந்த நிர்மல் குமார் அவங்களா தான் போட்டிருக்காங்க. விஜய் அந்த லிஸ்ட்ல இப்போதைக்கு வரல அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். அது எஃப்ஐஆர் காப்பி வெளியில வந்து அதை ஃபுல்லா டீட்டெயிலா பார்த்தா தான் தெரியும். எஃப்ஐஆர்ல கூட போடல. குற்றச்சாட்டுங்கிறது இப்போ நெக்ஸ்ட் செக்ஷன் ஃபைல் பண்றதுங்கிறது நெக்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ல. பட் ஃபர்ஸ்ட் இதுவா கூட போடல அப்படின்ற போது அதுக்கு ஒரு அரசியல் காரணங்கள் தான் இருக்க முடியும். வேற என்ன காரணமா இருக்க முடியும்? அங்க வந்து ஒரு அந்த I think அல்லு அர்ஜுனாவா அவர் தானே அரெஸ்ட் பண்ணாங்க அரெஸ்ட் பண்ணாங்க அவர் நீதிமன்றத்தில் போயிட்டு பெயில் வாங்கிட்டு வந்தாரு. இங்க வந்து அரெஸ்ட் பண்ணா திருப்பி இன்னும் ஒரு வேற ஏதாவது ஒரு இது நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சத்தினால அதை வந்து ஒரு ஒரு விசாரணை கமிஷனா போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இந்த டெம்பரரியா இந்த சொல்யூஷனை வந்து தள்ளி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
மத்தபடி இது வேற எதுவும் கிடையாது. சோ இங்க வந்து எல்லாமே அரசியல் நோக்கத்தோட பின்னப்பட்ட விஷயங்கள் தான். இங்க பொதுமக்கள் ஏமாளிகளா இருக்காங்க. பொதுமக்கள் முழிச்சு கொண்டு இதை வந்து என்ன அப்படின்ற அந்த தெளிவு அவங்களுக்கு வந் வர வந்தால் ஒழிய இந்த மாதிரி வந்து பொதுமக்களை ஒரு பகடக்காயா வச்சு ஆடக்கூடிய அரசியல் சதுரங்க விளையாட்டுல எல்லாருமே விழுந்துதான் போவாங்க. இப்பயே பாருங்களேன், இப்போ கூட்டணி பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த லாபியிஸ்ட் எல்லாம். தேவையா இது? பட் கூட்டணி வரலாம், கண்டிப்பா அரசியல் காரணங்களுக்காக வரலாம். இப்பயே பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து டிவிகேவை ஃபுல்லா பிளேம் பண்ணுது, அவங்க தான் காரணம்னு. டிவிகே வந்து டிஎம்கேவை நீங்க பண்ண சதிதான், ஆம்புலன்ஸை சும்மா சும்மா சுத்த போட்டிருக்கீங்க, அதுல யாருமே இல்ல, அந்த மாதிரி ஒரு பேரிகேடை வந்து பொதுமக்கள் வெளில வராம போட்டிருக்கீங்க அப்படின்ற இதுல இருந்து பர்மிஷன்ல இருந்து அவங்க வந்து அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகள் வச்சு நீதிமன்றத்தை அணுகுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுல மத்த கட்சிகள்லாம் இப்போ சீமான், annamalai போன்றவர்கள்லாம் விஜய் பண்ணதும் தப்பு, பட் விஜயை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது, திமுக தான் குற்றம் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய பார்வையை சொல்லியிருக்காங்க. பிஜேபியில மத்த இன்னொரு சாரார் வந்து விஜயை தான் வந்து குற்றவாளியா வந்து பேசுறாங்க. அவங்க டிஎம்கே வந்து அந்த அளவுக்கு டச் பண்ணல. ஏடிஎம்கேயும் அதே மாதிரி தான். ஸோ ஒருத்தர் ஒருத்தரும் ஒவ்வொரு நெக்ஸ்ட் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை காரணம் காட்டி அந்த காயை நகர்த்துறாங்கிறதான் பார்க்க முடியுது. இதுதான் இப்ப இருக்கிற ஒரு ஒரு கேவலமான அரசியல் களம். அதை வந்து நம்ம பொதுமக்களா இருந்து சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
ம்.
ஆனா நாற்பது போன உயிர் வந்து திருப்பி வருமானா கண்டிப்பா வராது. மக்கள் தான் வந்து இதை புரிஞ்சுக்கணும், அதை புறக்கணிக்கணும்னு சொல்ற மக்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு பொதுக்கூட்டம் கூட்டுறான், இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து எல்லாரும் இது பண்றாங்க.
நிச்சயமா. ஆஹ் காணொலியில இறுதியான கேள்வியாவே இப்ப நீங்க சொன்ன அந்த ஒட்டி தான், ஆஹ் நீதிமன்றம் போயிருக்காங்க, வழக்கு நீதிமன்றம் போயிருக்கு, இந்த துயரமான சம்பவம் தான் நடைபெற்றிருக்கு. அப்படி இருக்கிறப்ப அடுத்த ரேலிக்கோ இல்ல பொதுக்கூட்டத்துக்கோ நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து அனுமதி கிடைக்குமா? அவரோட அடுத்த அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்? இதுல இருந்து மீண்டு வருவாரா? அவரோட திட்டமிடல் இனிமே எப்படி இருக்கும்?
சி சட்ட ரீதியா பார்த்தாங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் போய் ரேலி நடத்தலாம், பொதுக்கூட்டத்துக்கு பர்மிஷன் கேட்கலாம், போலீஸ் வந்து அதை ஆராய்ஞ்சு பர்மிஷன் கொடுக்கணும். அதெல்லாம் வந்து சட்ட ரீதியா இந்த அதை வந்து அவங்களுடைய உரிமை, அந்த போலீஸ் அரசாங்கத்தோடைய கடமை கொடுக்கறது, அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் இங்க ஃபைனலா யாருக்கு இப்ப பிரச்சனை, யாருக்கு வந்து உயிரிழப்பு? பொதுமக்களுக்கு தானே. அப்ப அந்த பொதுமக்கள், நான் என்ன சொல்றேன், பொதுமக்கள் நீங்க விழிச்சிட்டு இருங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடக்கிறதுன்னா அதை வந்து புறக்கணிங்க. இந்த மாதிரி ஒரு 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 கூட்டமான இடத்துல போயிட்டு நீங்க வந்து மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கிரேஸா ஒரு ஒரு என்ன பிளைண்ட் ஃபெய்த்ல ஃபாலோ பண்றதை நிறுத்துங்க முதல்ல. அது வந்து ஊடகமா இருக்கட்டும், இல்ல டைரக்டா பிசிக்கலா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் இந்த இந்த தனி மனித துதி வழிபாடல் அப்படிங்கிறத முதல்ல நிறுத்துங்க. அந்த கலாச்சாரத்துல இருந்து தான் நம்ம வந்து வெளியில வரணும்.
நிறைய விஷயம் இருக்கு. இப்ப இருக்கிற டிஜிட்டைஸ் டெக்னாலஜில எப்படி வேணா பொதுமக்களை நீங்க ரீச் பண்ணலாம். ஒரு இடத்துல கூடி அவங்கள டைரக்டா பார்த்து தான் ரீச் பண்ணணும்னு இல்லை. அது கன்வென்ஷனல் மெத்தடா இருந்தா கூட உங்களுடைய இது இருக்குன்னா அதை எப்படி பிளான் பண்ணுங்கிறத அந்த தலைவர்கள்ட்டையும் பொறுப்பு இருக்கு, போலீஸ்கிட்டையும் பொறுப்பு இருக்கு, பொதுமக்கள் கிட்டையும் பொறுப்பு இருக்கு, அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. அதனால எல்லாருமே இந்த பொறுப்பை ஏத்துக்கணும். அதை முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா கார்த்திக், ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த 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 பேனர் கலாச்சாரம்னு வந்தது ரைட்டா? ஒரு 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 நம்ம தமிழ்நாட்டுல இன்னும் இருக்கு. ஆனா ஒரு இந்த பேனர் விழுந்து ஒரு ஒரு இளம் பெண் வந்து மரணித்தாங்க. அப்போ வந்து கோர்ட்டு எல்லாம் போயிட்டு இந்த பேனரே வைக்கக்கூடாது, இந்த பொது இடத்துல பேனர் வைக்கவே கூடாது, அதுக்கெல்லாம் பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு ஒரு பெரிய அந்த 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 டார்ச் லைட் வீரர்கள், அப்புறம் இந்த அந்த போண்டாக்கு பாக்ஸிங் போடுறவங்க எல்லாம் வந்து பெருசா வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு நாங்க வைக்கவே மாட்டோம் அப்படின்லாம் பெரிய அந்த சமயத்துல ஒரு வைராக்கியம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு இப்போ? இப்ப பாருங்க, ஒரு ஒரு இதுலயும் பாருங்க, திருப்பியும் லேம்ப் போஸ்ட் ஒட்டினா மாதிரி போஸ்டர் வைக்கிறாங்க, பேனர் வைக்கிறாங்க, திருப்பியும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிகழ் நிகழ்றது தானே. சோ இவங்க வந்து அரசியல் கட்சி அரசியல் கட்சி தான், அவங்க வந்து திக் ஸ்கின்ட் பீப்புள். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஒரு பெரிய அன்னைக்கு வந்து போறாமா, போட்டோ ஷூட் எடுத்தாமா, ஒரு நிவாரணம் கொடுத்தோமா. இப்பதான் ஒருத்தர் கூட ட்வீட்ஸ் எல்லாம் பார்த்தேன், இனிமே உங்களுக்கு காசு வேணும்னா நீங்க வந்து உழைச்செல்லாம் சம்பாதிக்க வேணாம், ஏதாவது மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துல போங்க, ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைக்கும், கள்ளச்சாராயம் சாப்பிடுங்க, ஒரு அஞ்சு பத்து லட்சம் கிடைக்கும், இல்ல வேற எங்கேயாவது போய் கை காலில் உழுந்து உடச்சிக்கோங்க கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ல, உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ரூபாய் கிடைக்கும், ஹாஸ்பிட்டல் போங்க. இல்ல மாட்டி ஏதாவது உங்களுக்கு ஒண்ணுமே முடியலன்னா போய் எங்கேயா போய் சாவுங்க, இந்த மாதிரி பொதுக்கூட்டத்துக்கு உங்களுக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் சென்ட்ரல்ல கொடுப்பாங்க, ஸ்டேட்ல கொடுப்பாங்க, பார்ட்டி கொடுப்பாங்க, கேடர்ஸ் கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு மீம்ஸ் கேவலமா சுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாருக்கிட்டையும் பொறுப்பு இருக்கு, எல்லாருமே அதை உணர்ந்து நடந்துக்கணும். அதுவும் பொதுமக்கள் விழிப்பா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பார்வை.